வணக்கம். News Today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். ராயபுரம் ஐம்பத்தி ரெண்டாவது வார்டில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு விண்ணப்பம் கொடுத்த கணவருக்கு மறுப்பு தட்டி கேட்ட வட்ட செயலாளரை ஒருமையில் பேசிய மாநகராட்சி ஏஆர்ஓ பரபரப்பு. சென்னை ராயபுரம் பகுதியில் உள்ள சென்ட் ராக்ஸ் சர்ச் சமுதாய நலக்கூடத்தில் இன்று உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் நாற்பத்தி மூன்று துறைகளுக்கு பெயர் சேர்த்தல், பெயர் மாற்றம், பட்டா, ரேஷன் கார்டு, பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ், ஆதார் கார்டு, மகளிர் உரிமை தொகை உள்ளிட்டவைகளுக்கு பொதுமக்கள் முகாமை பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் முகாமில் ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ஐ டி மூர்த்தி பார்வையிட்டு சென்ற பிறகு அங்கு ஐம்பத்தி இரண்டாவது வட்ட செயலாளர் கொரியர் முருகன் பொதுமக்கள் தேவைக்கு வரும் பொதுமக்களுக்கு உதவி செய்து வந்தார். மேலும் அவரது பகுதியை சேர்ந்த லோகு என்பவரது மனைவி உடல்நலம் சரியில்லாமல் மருத்துவமனையில் இருப்பதாகவும் அதற்காக அவரது விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து கொண்டு வந்து ஏஆர்ஓ சேகரிடம் கொடுத்தபோது வாங்க மறுத்துள்ளார். நாங்கள் அரசு அதிகாரிகள், கட்சியினருக்கு வேலை செய்ய மாட்டோம் என்று ஒருமையில் ஏஆர்ஓ சேகர் என்பவர் பேசியுள்ளார். இதனால் பொதுமக்கள் மற்றும் திமுகவினர் வட்ட செயலாளர் கொரியர் முருகனுக்கு ஆதரவாக ஏஆர்ஓ சேகரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. பொதுமக்கள் பிறப்பு இறப்பு சான்றிதழ் மற்றும் ரேஷன் உள்ளிட்ட தேவைகளுக்கு அரசு அலுவலகங்களுக்கு செல்லும் போது சில அரசு ஊழியர்களால் புறக்கணிக்கப்படுவதால் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலம் இலகுவாக சான்றிதழ் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளார். மேலும் வட்ட செயலாளர், பகுதி செயலாளர் அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு பரிச்சயமான முகாம் என்பதால் அவர்களிடம் உதவி கேட்பது வாடிக்கை. இந்த நிலையில் கோரி கொரியர் முருகன் அவர்களுக்கு ஆதரவாக ஏஆருடன் கேட்டபோது செய்ய முடியாது, நான் அரசு அதிகாரி என்று தெரிவித்ததால் வாக்குவாதம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட போலீசார் இருவரையும் சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். மேலும் ஏஆர்ஓ மீது நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர்.
கட்டி பார்த்து கையும் சொல்லலாம்.